தேவன் பாவியை நியாயம் தீர்க்காதபடிக்கு, பாவியை ஆக்கினைக்கு உட்படுத்தாதபடிக்கு பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார் என்று சொல்லி நம்ம பார்த்தோம். இன்று ஒரு சிலர் தேவனுடைய பிள்ளைகள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து ஜெபம் பண்ணலைன்னா, வேதம் வாசிக்கலைன்னா, நீங்கள் தசமபாக காணிக்கைகள் ஒழுங்காக செலுத்தவில்லை என்றால், நீங்கள் வந்து ஆண்டவருக்கு ஊழியம் செய்யாவிட்டால், நீங்கள் வந்து பல காரியங்களை சொல்கிறார்கள். இதையெல்லாம் நீங்கள் செய்தால் தான் நீங்கள் பரலோகத்துக்கு போக முடியும், அல்லாட்டா நீங்கள் பரலோகத்துக்கு போக முடியாது அப்படியெல்லாம் ம மக்கள் அநேகரை வந்து பிரசங்கம் பண்ணுறாங்க. ஆனால் வேதத்தை நம்ம பார்ப்போம்னு சொன்னால், இன்று ஒரு மனிதன் நரகத்துக்கு போகிறதுக்கு காரணம் என்னவென்று சொன்னால், அவன் வந்து தேவனை விசுவாசியாதான் காரணம். ஏனென்று சொன்னால், தேவன் உலகத்தாருடைய பாவத்தை எண்ணவில்லை. எவருடைய அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவத்தை கர்த்தர் எண்ணாதிருக்காதோ அவன் பாக்கியவான் என்று சொன்னபடி, உலகத்தாருடைய பாவங்களை கர்த்தர் எண்ணாதபடிக்கு அவரை தம்மோடு கூட ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் உபதேசத்தை நம்மிடத்தில் கொடுத்தார். அதாவது தேவனை விசுவாசிக்கிற ஜனங்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு, தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை என்று வேதம் தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. ஆனால் ஒரு சிலர் வந்து இதை மறுபடியும் மறுபடியும் நீங்கள் நரகத்துக்கு போகாமல் இருக்கணும்னா இதெல்லாம் செய்யுங்க, நரகத்துக்கு அல்லனா ஆண்டவர் உங்களை நரகத்தில் போட்டுருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சத்தியம் அப்படி இல்லை. சத்தியம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், தேவன் இன்றைக்கு ஒரு மனிதன் நரகத்துக்கு போக காரணம் அவன் செய்த பாவமே அல்ல. பாவத்தை பாவத்தை இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் அவர் டீல் பண்ணிட்டார். அவர் வந்து பா பாவியை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்காதபடிக்கு பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார். வேதம் சொல்கிறது ரோமர் மூன்றாம் அதிகாரத்தில் நான்காம் அதிகாரத்தில் மூன்றாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். வேத வாக்கியம் என்ன சொல்கிறது? ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அவன் அவன் அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்று சொ சொல்லுகிறது. கிரியை செய்கிறவனுக்கு வருகிற கூலி கிருபை என்று எண்ணப்படாமல் கடன் என்று எண்ணப்படும். ஒருவன் கிரியை செய்யாமல் பாவியை நீதிமான் நீதிமான் ஆக்கிற இடத்தில் விசுவாசம் வைக்கிறதுனாலே அவனுடைய விசுவாசமே அவனுக்கு நீதியாக எண்ணப்படும். இப்போ தேவனுடைய ராஜ்யத்தில் இருந்து ஒரு காரியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அது தேவனுடைய நீதி, அது இப்போ வந்து உலக அரசாங்கத்தில், இந்திய கவர்மெண்ட்டில், இந்தியாவில் நம்ம என்ன இது நமக்கு வேணுமோ அதை வாங்கணும்னா நமக்கு நிதி தேவை, நம்ம இந்தியன் ருப்பீஸ் தேவை. அதை கொடுத்து தான் நம்ம டிரான்சாக்ஷன் பண்ண முடியும். அதை கொடுத்து நமக்கு தேவையான அனைத்தையும் வாங்கலாம். பொதுவாக பணம் வந்து நமக்கு இருந்தால் பணம் வந்து எல்லாவற்றையும் நம்ம வாங்குறதுக்கு அது உதவுகிறது. ஆனால் இந்த இந்த பணம் பக்கத்தில் இருக்க பாகிஸ்தான் நாட்டில் செல்லாது, சிலோனில் செல்லாது. அப்போது பரலோகத்துக்கு கூட டிரான்சாக்ஷன் பண்ணணும்னா நமக்கு நீதி இருக்கணும். நிதி இல்லை, நீதி. இந்த நீதி எதனால் கிடைக்கும்னா விசுவாசத்தினால தான் கிடைக்கும். ஆபிரகாம் சொன்னால், வேதம் சொல்லுகிறது, ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. For what saith the scripture, Abraham believed believed God and it was counted unto him righteousness. So righteousness இருக்கணும், அதுதான் நீதி என்று சொல்லப்படுகிறது. அந்த நீதியின்படி தான் நம்ம வந்து எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள முடியும். அந்த டிரான்சாக்ஷன் நடக்கணும்னா, பரலோக கவர்மெண்டோட டிரான்சாக்ஷன் நடக்கணும்னா நீதி காணப்படணும். தேவன் நமக்கு செய்கிற எல்லாவது அவர் தன்னுடைய நீதியின்படி, தேவ நீதியின்படி நமக்கு வந்து அவர் பதில் அளிப்பார். நம்ம வந்து ஏதாவது வாங்கணும்னா நம்ம நீதி நம்மகிட்ட தேவை. அது அதுக்கு என்ன செய்ய வேணும்னா விசுவாசித்ததான், விசுவாசித்தா அந்த நீதி நமக்கு பேரில் டெபாசிட் ஆகுது. ஆனால் இயேசு கிறிஸ்து மூலமாக நமக்கு என்ன கிடைச்சதுன்னா, இயேசுவே நம்முடைய நீதி ஆயிட்டார். ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரத்தில் நம்ம போய் பார்ப்போம்னா, ரெண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தி ஒன்று சொல்கிறது, நாம் அவருக்குள் தேவனுடைய நீதி ஆகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். பாவம் அறியாத அவர் நமக்காக பாவமானனால நம்ம தேவனுக்குள் நீதியை நம்ம சுதந்திரித்தோம். ஒன்று கொரிந்தியர் ஒன்று முப்பத்தொன்று சொல்லுவது, அவரே நமக்கு பரிசுத்தமும் மீட்பும் ஞானமும் மாயிருக்கிறார். அப்போ இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் நமக்காக பலியாகி அவர் வந்து இந்த நீதியை சம்பாதித்து நம்ம நம்ம பேரில் டெபாசிட் பண்ணிட்டார். அதனால் இப்போ ஒரு ஒரு மனிதனும் தன்னுடைய பாவத்தின் நிமித்தமாக அவன் நரகத்துக்கு போகிறதே கிடையாது. அதுக்கிடையில் கிறிஸ்தவங்க எப்படி நரகத்துக்கு போவாங்க? கிரு கிறிஸ்தவங்கள் தேவனை விசுவாசிக்கிறவங்க ஆச்சு, அவங்க நரகத்துக்கு போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேதம் ரொம்ப தெளிவாக சொல்கிறது.
யோவான் மூணாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் சொல்கிறது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினான். அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்கு உள் தீர்க்கப்படான். பாருங்க, தேவனை விசுவாசிக்கிறதுனால விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான். அப்படி இருக்க சிலர் சொல்கிறாங்க, எப்படி சொல்கிறாங்கன்னு எனக்கு புரியல. அவங்க வந்து பாவம் செய்துட்டானா அவன் வந்து ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை சொல்கிறான். வேதம் வாசிக்கலைன்னா, வே இது காணிக்கை கொடுக்கணும்னா, உபவாச ஜெபம் பண்ணலைன்னா, கண்ணீர் விடலைன்னா, ஜெபிக்கலைன்னா, ஒன் ஹவர் ப்ரேயர் பண்ணலைன்னா, எது இதெல்லாம் செய்யாவிட்டால் ஆண்டவர் உங்களை வந்து நரகத்தில் போட்டுருவார். இது நம்முடைய கிரியையின் அடிப்படையில் தான் ஆண்டவர் கிரியை செய்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போதிக்கிறாங்க. அந்த போதனை வந்து சரியான போதனை அல்ல. வேதம் சொல்கிறது விசுவாசத்தினால தான் நீதி கிடைக்கும் அப்படின்ட்டு. விசுவாசத்தால் தான் நம்ம எல்லாற்றையும் பெற்றுக்கொள்ள முடியும். உங்களுடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று சொல்லப்பட்டிருக்கு. யோவான் ஐந்தாம் அதிகாரத்தில் இருபத்தி நாலாம் வசனத்தை போய் படித்தோம்னா அங்கே சொல்லப்பட்டிருக்கோம். இருபத்தி நாலு, என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசி விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. அவன் ஆக்கினை தீர்ப்புக்கு உட்படாமல் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்கு உட்பட்டிருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே சொல்லுகிறேன். பாருங்க, இது ஆண்டவர் வந்து ரெண்டு தடவை மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படி சொல்கிறார். என் வசனத்தை கேட்டு என்னை அனு அனுப்புகிறவனை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. நமக்கு வந்து நித்திய ஜீவன் உண்டு, மரண ஆக்கினை தீர்ப்பு இல்லை. அது வேதம் தெளிவாக சொல்லுகிறது. தேவனை விசுவாசிக்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆக்கினை தீர்ப்பு கிடையாது என்று சொல்கிறது. இன்னொரு வசனத்தை நம்ம ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாம் அதிகாரத்தில் முப்பத்தி ரெண்டாம் வசனத்தை போய் பா பார்த்தோம்னா அங்கு வே வேதம் தெளிவாக சொல்லுது. நாம் நியாயம் தீர்க்கப்படும் போது உலகத்துக்கு உலகத்தோடு ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு கர்த்தராலே சிட்சிக்கப்படுகிறோம். இங்கே வந்து அஹ், திருவிருந்தில் கர்த்தருடைய சரீரத்தில் யார் பங்கு பெறணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு பவுலப்போஸ்தலன் அந்த காரியங்களை சொல்லும்போது அவர் அதுக்கு முந்தின சில வசனங்களை வாசிக்கும் மொழி போது சொல்கிறார். என்னத்தினால், இருபத்தொன்பதாம் வசனம், என்னத்தினால் எனில் அபாத்திரமாய் போஜன பானம் பண்ணுகிறவன் கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று நிதானித்து அறியாதனாலே தனக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும்படி போஜன பானம் பண்ணுகிறான். இது நிமித்தம் உங்களில் அநேகர் பலவீனரும் வியாதி உள்ளவர்களுமாய் இருக்கிறார்கள், அநேகர் நித்திரையும் அடைந்திருக்கிறார்கள். நம்ம நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். நாம் நியாய தீர்க்கப்படும் போது உலகத்தோடு ஆக்கினைக்குள்ளாக தீர்க்காதபடிக்கு கர்த்தராலே சிட்சிக்கப்படுகிறோம். அப்போ இந்த இடத்துல சரி, அப்போ இங்கே யாரை பற்றி சொல்லியிருக்கு? ஒரு மனுஷன் ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய பிள்ளையான பின்பு அவன் பாவம் செய்வானானால் அவன் வந்து உலகத்தோடு ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவதில்லை, கர்த்தரால் சிட்சிக்கப்படுகிறான். அப்படின்னா என்ன சிச்சை பார்க்கும்போது அதுக்கு முந்தின வசனங்கள் சொல்லுது, உங்கள் சிலர் வியாதி பட்டிருக்கிறார்கள், சிலர் நித்திரையும் அடைந்திருக்கிறார்கள். அப்போ வந்து அந்த சிச்சை சில சமயம் வந்து மரணத்து வரைக்கும் கொண்டு போய் போயிடுது. ஆனால் அது ஆக்கினை தீர்ப்பு அல்ல என்று சொல்லுகிறார். ஏன் அப்படி அது ஆக்கினை தீர்ப்பு அல்ல? அது நித்திய நரகத்துக்கு அவனை கொண்டு போகாது. அவனை வந்து அந்த இந்த உலகத்தில் அவன் வந்து சரீரத்தில் மரணம் அடைகிறான்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஒன்று பேதுரு நாலாம் அதிகாரம் மூணாம் வசனத்தை ஒன்று ஒன்று வாசிக்கிறேன். நாலாம் நாலாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். ஒன்று பேதுரு நான்கு நான்கு ஆறு சொல்றது, இதற்காக மரித்தோ மரித்தோரானவர்கள் மனுஷன் முன்பாக மாம்சத்திலே ஆக்கினைக்குள்ளாக்கப்பட்டிருந்தும் தேவனுக்கு முன்பாக ஆவியிலே பிழைக்கும்படி அவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது. அப்போ இந்த இடத்துல பார்க்குறோம், தேவனுடைய பிள்ளை வந்து பாவம் செய்வானானால் ஆண்டவர் சொல்றாரு, அவன் வந்து ஆக்கினை தீர்ப்புக்கு உட்படுவதில்லை. அவனுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை, அதாவது நித்திய நரகம் அவனுக்கு கிடையாது. அவன் நித்திய ஜீவனுக்கு உரியவன், அவன் தேவனை விசுவாசிக்கிறவன். ஆனால் அவன் வந்து சிட்சிக்கப்படுகிறான், சில சமயம் நித்திரையும் அடைந்திருக்கிறான். அப்போ நித்திரை அடைந்தாச்சு. இங்க இங்க சொல்றாரு, இந்த பேதுருள்ள வசனம் சொல்லுது, இதற்காக மரித்தோர் ஆனவர்கள் மனுஷன் முன்பாக ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட்டிருந்தும் தேவனுக்கு முன்பாக ஆவியிலே பிழைக்கும்படிக்கு அவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது. அப்போ ஆவியில ஒரு பிழைப்பு, ஆவியின் மீட்பு என்று சொல்ல ஒன்று இருக்கிறது. அதாவது மனிதன் ஆவி, ஆத்மா, சரீரம் என்ற மூன்று உடையவன். அவனுடைய ஆவி மீட்கப்படும், சரீர ஆத்ம மீட்பை குறித்து வேதம் சொல்றது, சரீர மீட்பை குறித்து பேசுறது. அப்போ ஆவி, ஆத்மா, சரீரத்தில் குற்றமற்றவர்களாக ஜீவித்து உலகத்தை ஜெயிக்கிறவர்கள், ஜெயம் கொள்ளுகிறவர்கள் அவர்கள் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்லுது. அவர்கள் முதலாம் உயிர்த்தெழுதலை பங்கடைவார்கள். அவர்கள் முதலாம் உயிர்த்தெழுதலை பங்கடைந்து ஆயிரம் வருஷம் இந்த உலகத்தை தேவனோடு கூட இருந்து ஆளுவார்கள். அவர்கள் குமா குமாரத்துவம் அடைந்தவர்கள், இயேசுவை போல பூர்ணமாக உலகத்தை ஜெயிக்கிறவர்கள். அவர்களுக்கு வந்து அவருடைய ஆவி, ஆத்மா, சரீரம் மூன்று மீட்பு. அந்த சரீர மீட்பு உடையவர்களுக்கு தான் அவர்களுக்கு வந்து அந்த ஆவிக்குரிய சரீரம் கொடுக்கப்படும். இந்த இந்த ஆவியின் மீட்பு என்று சொல்லுகிற பார்க்கும்போது இவங்க வந்து தேவனுக்கு முன்பாக ஆவிக்குரிய உலகத்தில் பிழைத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த உலகத்தில் வந்து ஆக்கினைக்கு உட்படுத்தப்பட, அதாவது மரணத்தை அடைந்தார்கள், நித்திரை அடைந்தார்கள். நித்திரை என்று வேதம் சொல்லும் போதெல்லாம் கர்த்தருக்குள் மரிக்கிறவங்க நித்திரை என்றான் சொல்லுவாங்க. ஏன்னா நித்திரை என்று சொன்னால் அது டெம்பரரி டெத், அது மரணம் மாறிப்பட்டது. அது பின்னாடி உயிரோட எழும்புவார்கள். அவர்கள் வந்து தே ஆக்கினை தீர்ப்பு அடைவதில்லை. இதை இன்னும் உங்களுக்கு தெளிவாக புரியணும்னா நீங்கள் வந்து ஒன்று கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரத்தில் நம்ம போகும்போது அங்கே ஒரு மனிதன் என்ன செய்கிறான்னா தன் தகப்பனுடைய மனைவியோடு கூட விபச்சாரம் பண்ணுறான். உங்களுக்குள்ளே விபச்சாரம் உண்டு என்று பிரசித்தமாய் சொல்லப்படுகிறது. ஒருவன் தன் தகப்பனுடைய மனைவியை வைத்து கொண்டிருக்கிறானே, அது அஞ்ஞானிகளுக்குன்னு சொல்லப்படாத விபச்சாரமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட காரியம் செய்தவனை நீங்கள் உங்களை விட்டு நீக்காமலும் துக்கப்படாமலும் இருமாப்படைந்திருக்கிறீர்கள். நான் சரீரத்திலே உங்களுக்கு தூரமாயிருந்தும் ஆவியினாலே உங்களோடு கூட இருக்கிறோன்னா, இப்படி செய்தவனை குறித்து நான் கூட இருக்கிறது போல நீங்களும் என்னுடைய ஆவியும் நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரத்தோட கூடி வந்திருக்கையில் அப்படிப்பட்டவனுடைய ஆவி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளிலே ரட்சிக்கப்படும்படி மாம்சத்தின் அழிவுக்காக நம்முடைய கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே அவனை சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறேன். இப்போ இந்த விபச்சாரம் செய்தவன் சபையில் உள்ளவன், அவன் தான் தகப்பனுடைய மனைவியோடு கூட விபச்சாரம் பண்ணுறான். அந்த பாவத்தில் பண்ணும்போது பவுல் சொல்கிறாரு, நீங்கள் அவனை உங்களை விட்டு வெளியே தள்ளாமல் இருமாப்பா இருப்பது என்ன? அவனை வந்து அவனோடு கூட நீங்கள் கலக்கக்கூடாது, அவனை வெளியே தள்ளுங்க என்று சொல்லி அவன் மனஸ்தாபப்பட்டு மனம் திரும்புறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறார். அப்படி இல்லாத பட்சத்தில் அவனுடைய சரீர அழிவுக்காக நான் சாத்தான் இடத்துல ஒப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறான். அது ஒருவேளை மரணம் கூட அவனுக்கு நேரிடலாம். சரீரத்தில் கொடிய வியாதிகள் அவனுக்கு தாக்கப்படலாம். அதுதான் சிச்சை என்று ஆண்டவர் சொல்கிறார். அவன் மரிக்க கூட செய்யலாம். அவனை மரி மரணத்துக்கு நான் ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்றான். ஏன் அப்படி பவுல் செய்கிறார்? அவன் மேல் வைத்த அன்புனால. அவன் வந்து இந்த பாவத்தில் கண்டினியூ பண்ணி இருந்து இருப்பான் என்று சொன்னால் அவன் பாவம் அவனை வஞ்சித்து தேவன் அவனுக்காக பலியானதை பலியானதை விசுவாசிக்க விடாதபடிக்கு விசுவாசிக்க கூடாதபடிக்கு அவனை பண்ணிவிடும். அப்போ வந்து அவனை விசுவாசமாகிய கப்பல் சேதப்பட்டு விடும். அப்போ அவனுக்கு அவன் பெற்ற ரட்சிப்பு அவன் இழந்து போய்விடுவான். ஒரு ஒரு தியரி மக்கள் பேசுகிறாங்க, ரட்சிப்பு நம்ம பார்ன் அகைன், ஆனால் நம்ம வந்து பெர்மனன்ட்லி பார்ன் அகைன், நம்ம வந்து ரட்சிப்பை இழக்க மாட்டோம் என்று. இந்த சரீரத்தில் இருக்கும்போது நம்ம விசுவாசித்தோம்னா அந்த ரட்சிப்பு நம்மோட தான் இருக்கும், நம்ம மீட்கப்படுவோம். அதுதான் இந்த இடத்துல சொல்லுகிறார். ஆவியில் அவன் மீட்கப்படும்படிக்கு, அந்த ஆவி மீட்கப்படும்படி அந்த சரீர அழிவுக்கு நான் அவனை சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்றார். இதுதான் சிச்சை என்று சொல்லுகிறது. தேவனுடைய பிள்ளைகள் சரீரத்திலே பல வியாதிகள் அடைகிறதும் அவர்கள் மரணத்தை சந்திக்கிறதும் அது அவர்களுக்கு சிச்சையாகப்படுகிறது. ஏன் என்று சொன்னால் அவர்கள் தேவனை விசுவாசிக்கிறபடினால் அவனுக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை, அவர்கள் ஆவியின் மீட்பை பெறுவார்கள். ஆவியின் மீட்பு என்று சொன்னால் என்ன என்று சொல்லுவது உங்களுக்கு புரியவில்லை என்று சொன்னால், ஒரு எக்ஸ் இயேசு கிறிஸ்து உயிரோடு கூட எழுந்து வந்து தன்னுடைய சீசலுக்கு தரிசனமானார். அப்போ அவங்க வந்து ஆவி என்று சொல்லி கலங்கி நின்னாங்க. அப்போ அவர் வந்து தன்னுடைய காயங்களை காட்டி, என்னுடைய காயங்களை பாருங்கள், என்னை கிட்ட வந்து தொட்டு பாருங்கள், நான் ஒரு ஆவியை நீங்கள் பார்க்கவில்லை, ஆவி என்று ஆவிகளுக்கு சரீரம் கிடையாது, எனக்கு சரீரம் இருக்குது, இந்த ஆவிக்குரிய சரீரத்தை தொட்டு பாருங்கள் என்று சொல்லி, பிள்ளைகளை நீங்கள் உங்களிடத்துல புசிக்க எதுவாக இருக்குதா என்று கேட்டு அவங்களோட கொஞ்சம் மீனையும் அப்பத்தையும் அவர் வந்து புசித்தார், வாங்கி அவங்களுக்கு முன்னாடி புசித்தார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். ஸோ ஆவிக்குரிய சரீரம், அதை உயிர்த்தெழுதலில் ஆவிக்குரிய சரீரம் இந்த பாவம் செய்து உலகத்தில் ஜெய ஜீவியம் செய்யாமல் ம மரிக்கிற பரிசுத்தவான்களுக்கு அது கிடைக்காது. அவங்க வந்து ஆவியில தான் மீட்கப்படுவாங்க. அவங்க சரீரம் வந்து சாத்தான் இடத்துல கொடுக்கப்பட்டு அழிக்கப்படும். இந்த திரு திருவிருந்த தேவனுடைய சரீரம் இன்னதென்று நிதானிக்காதபடிக்கு அவன் தன்னை தான் நிதானித்தறிந்து அதில் பங்கு பெறாமல் போனவனுக்கு என்ன கிடையாது? சிலர் நித்திரை அடைந்திருக்கார்கள், சிலர் வியாதிப்பட்டிருக்கார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ வந்து அந்த வியாதியும் நித்திரையும் அது வந்து ஆக்கினை தீர்ப்பு அல்ல, அது வந்து சிச்சை என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். அதனால் தேவனுடைய பிள்ளைகள் தேவனை விசுவாசிக்கும் போது அவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை. அதே போல் உலக மக்கள் அனை அனைவரும் அவர்களுக்கு அவர் அவங்களுக்கும் இந்த ஆவியின் மீட்பு உண்டு. ஆனால் அவங்க வந்து தேவனை விசுவாசிக்காதபடியால், இயேசுவை அவங்க ஏற்றுக்கொள்ள மறுக்கிறபடியால் அவங்க வந்து அங்கே ஆக்கினை தீர்ப்புக்கு உட்பட்டாயிற்று என்று வேதம் சொல்லுது. நீங்கள் வந்து யோவான் பதினெட்டாவது மூன்றாம் வசனம் மூன்றாம் அதிகாரத்தில் அந்த ப பதினெட்டாம் வசனத்தை போய் பார்ப்போம்னா அங்கே சொல்லுகிறார், அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான், விசுவாசியாதவனோ தேவனுடைய ஒரே பேறான குமார் குமாரன் நாமத்தில் விசுவாசம் உள்ளவனாக இராதபடியால் அவன் ஆக்கினை தீர்ப்புக்கு உட்பட்டாயிற்று. ஸோ இந்த ரெண்டு கூட்ட மக்கள், இந்த மக்கள் நீங்கள் இந்த இப்போ அதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ வந்து ரட்சிக்கப்பட்டவங்க தேவனுடைய பிள்ளைகள் ஜெபிக்க வேண்டாமா, வேதம் வாசிக்க வேண்டாமா, ஆண்டவருடைய ஊழியத்துக்கு கொடுக்க வேண்டாமா, அவங்க ஊழியம் செய்ய வேண்டாமா, தியாக அவங்க வந்து பரிசுத்தமாய் வாழ வேண்டாமா அப்படின்னு கேட்பீங்க. இது எல்லாம் நம்ம செய்யணும். இது வந்து பயத்தினால் அல்ல, நரகத்துக்கு போயிடுவோம் அப்படின்னு பயத்தினால் அல்ல. தேவனு தேவன் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தம்மையே அவர் நமக்காய் தந்ததுனாலே தேவன் மேலே அன்பு வைத்து நம்ம வந்து அன்புனால நம்ம எல்லா காரியத்தையும் செய்வோம். அன்பு அவரிடத்தில் அன்பு கூறும்போது அவரை நன்றாக நாம் துதிப்போம். அவரை அவருடைய வேதத்தை எடுத்து நாம் படிப்போம். அது வந்து மிகவும் பிரயோஜனமானது. அப்போ வந்து வாழ்க்கையின் அர்த்தம் புரிந்து கொள்வோம். இந்த வாழ்க்கைக்கு தேவனுடைய இன்ஸ்ட்ரக்ஷன் உள்ள புக்கு தான் பைபிள். அதை வந்து கடமைக்காக படிப்பதில்லை. அதை படிக்காட்ட ஆண்டவர் வந்து நன்மை செய்ய மாட்டார் அப்படின்னு படிப்பாங்க. அதில் வந்து தேவனோடு கூட நம்ம பேசுகிறோம். ஜெபம் என்று சொல்லும்போது அது வந்து ஒரு வழி அல்ல. அழுறது, புலம்புறது, உருளுறது, பாஸ்டிங் இருக்குது, அதெல்லாம் ஜெபம் அல்ல. ஜெபத்தில் நம்ம பேசுகிறோம், ஆண்டவர் நம்மோட பேசுகிறார். சர்வ வல்லமுள்ள தேவனோடு கூட நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம திட்டமிடுவதற்கும் பிளான் பண்ணுவதற்கும் நம்ம அழைப்பை நிறைவேற்றுவதற்கும் அவரிடத்திலிருந்து வல்லமையை, கிருபையை, திட்டங்களை பெறுவதற்கு நாம் ஜெபிப்போம். ஜெபிப்போம். ஜெபம் என்று சொல்வது ஒரு மணி நேரம் ஏதாவது ஒரு இடத்துல இருந்து ஜெபிப்பது மட்டும் இல்லை, நாள் முழுவதும் நம்ம அவரோடு கூட இணைந்து இருப்போம், அவரோட உறவுல இருப்போம், அவரோடு கூட நாம் பேசுவோம். நடந்தாலும் படுத்தாலும் எழுந்தாலும் போனாலும் நம்ம ஒவ்வொரு காரியங்களும் நம்ம அவரை நம் மொழிகளில் நினைத்து கொள்வோம். அவரோடு கூட நம்ம நம்முடைய ஜீவன் அவர், ஜீவனாகிய கிறிஸ்துவோடு கூட நம்ம எப்படியும் நம்ம வந்து பேசாமல் இருக்க முடியும். நம்ம அவரோடு பேசும்போது தான் நமக்கு ஜீவன் கிடைக்கும். நம்ம அதுக்காக வந்து உபவாசம் இருக்கணும், அழணும், கல கண்ணீர் வடி அப்படி அல்ல. அது அன்புனால செய்யப்படுது. அது அது அதை செய்கிறதுக்கு நம்ம இன்ட்ரெஸ்டாக இருப்போம். நம்ம வந்து ஜாலியாக இருப்போம். தேவனோடு கூட உறவுல நிலைத்திருப்போம். அவரோட அவர் சொல்கிறாரு, நீங்கள் கொடி, நான் செடி, என்னில் நிலைத்திருந்தால் நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பீங்க. அப்போ நம்ம நம்ம ஒரு பர்பஸோட இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறோம். நமக்கு ஒரு வேலை இருக்கிறது. தேவனுடைய ராஜ்யத்தில் நம்ம செய்ய வேண்டிய பணிகள் இருக்கிறது. அந்த பர்பஸ்க்காக நம்ம வாழும்படியாக நம்ம அர்ப்பணித்திருப்போம். அந்த வாழ்க்கை வாழ்வதற்கு எல்லா செயல்களையும் நம்ம செய்து முடிப்பதற்கு நமக்கு தேவனுடைய பலன் தேவை, தேவனுடைய கிருபை தேவை, தேவனுடைய ஞானம் தேவை, தேவனுடைய அறிவு தேவை. தேவன் நமக்கு ஒத்தாசை பண்ணணும். தேவன் அவருடைய பிளான் நமக்கு தெரியணும். அதனால் நம்ம ஜெபிப்போம், வேத வாசிப்போம், எல்லாமே நம்ம செய்வோம். அது வந்து ஏன்னா ஒரு பர்பஸ்ஃபுல் லைஃபாக நம்ம வாழுவோம். ஆனால் மதம் என்ன சொல்லுதுன்னா, தேவனிடத்துலேருந்து இரக்கத்தை பெறுவதற்கு, அவர் கிருபையை பெறுவதற்கு ஆடல் பாடல் நீ பண்ணு, ஆடி தேவ பாடல் பாடி ஆண்டவரை துதிச்சானா ஆடுனா அவரை ப்ளீஸ் பண்ணலாம், அவரை வந்து நீ வந்து ஐஸ் வைக்கலாம், அப்போ உனக்கு விருப்பமானதெல்லாம் கொடுப்பாரு. நீ ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணு, ரெண்டு மணி நேரம், அப்படி ஒரு மணி நேரம் ஜெபம் ரெண்டு மணி நேரம் ஜெபத்தெல்லாம் ஆண்டவர் கேட்கல. ஆண்டவர் தன் முழுமையாக தன்னுடைய முழு நேரத்தை நம்ம ஆண்டவருக்கு கொடுக்கணும். அவர் சொல்கிறாரு, முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு மனதோடு, முழு பலத்தோடும் தேவனாய கர்த்தரிடத்திலே அன்பு கூறு. அந்த ஒரு மணி நேரமாவது ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிறது, ஒரு மணி நேரமாவது பாடல் பாடுது, ஒரு மணி நேரமாவது முழங்கால் நின்று கண்ணீர் வடிக்கிறது. ஆண்டவர் அதை கேட்கல. அது மதம் நமக்கு சொல்லி கொடுத்தது. வாரத்தில் ஒரு நாள் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆராதிச்சா போதும் சொல்லுது. அப்படி இல்லை. நம்முடைய ஆராதனை முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம தேவன் ஒருவருக்கே ஆராதனை செய்ய வேண்டும். ஆராதனை என்று சொல்வது நம்ம நினைவாலே நம்ம செய்கையினாலே எதை செய்தாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே செய்து அது பிதாவாய் தேவனுக்கு மகிமை உண்டா உண்டாக்குறது. ரோமர் பன்னெண்டு ஒன்றில் சொல்லும்படி நம்முடைய சரீரங்களை ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து செய்யக்கூடிய புத்தியுள்ள ஆராதனை. அந்த ஆராதனை இந்த மதம் மத ரீதியான எந்த காரியங்களும் அது தேவனுக்கு அது உதவாது. தேவன் இந்த உலகத்து உலகத்தில் உள்ள எந்த மனுஷனையும் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்க விரும்பலை. ஒன்று தீமோத்தேயு ரெண்டு நாலு சொல்லுவது, எல்லா மனுஷனும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிய அடையவும் அறிவை அடையவும் நான் சித்தமுள்ளவராக இருக்கிறேன். ஆண்டவர் ஒரு பொய்யுரையாத தேவன். அவர் வந்து ஒரு மனுஷன் கூட இந்த சிறியில் ஒருவர் கூட கெட்டு போகிறது என் பிதாவுக்கு சித்தமில்லை என்று சொல்கிறார். நம்ம எல்லாரையும் மீட்கும்படியாகவும் நம்மளை நம்மளை ஆக்கினைக்கு உட்படுத்தாதபடிக்கு பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார். ரோமர் எட்டாம் அதிகாரம் மூணாம் வசனம் அப்படி சொல்லுது, பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார். அவர் வந்து பாவியை நீதிமான் ஆக்கிறார். அவரை விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவருக்கு அவர்களுக்கு நித்திய அழிவு கிடையாது, நரகம் கிடையாது. நம்ம வந்து மீட்கப்பட்ட ஜனங்கள். ஆகியனாலே இந்த இந்த வார்த்தைகளாலே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.